எங்கள் திராவிட பொன்னாடே, கலை வாழும் தென்னாடே, எங்கள் திராவிட பொன்னாடே, கலை வாழும் தென்னாடே.
தமிழன் தன்னை இந்தியன் என்று கருதியதால் தமிழ்நாட்டையும் தமிழர் வீரத்தையும் கலையையும் நாகரீகத்தையும் மறந்தான். தமிழன் தன்னை இந்து என்று கருதியதால் தனது மானத்தையும் ஞானத்தையும் பகுத்தறிவையும் உரிமையையும் இழந்தான். உங்கள் கைகளில் தமிழ்நாடு தமிழருக்கே என்ற பச்சையை குத்திக் கொள்ளுங்கள். உங்கள் வீடுகள் தோறும் தமிழ்நாடு தமிழருக்கே என்ற வாசகத்தை எழுதி பதியுங்கள். நம் வீட்டுக்குள் அந்நியன் புகுந்து கொண்டதோடல்லாது அவன் நம் எஜமான் என்றால் நமக்கு இதைவிட மானமற்ற தன்மை, இழிதன்மை வேறு என்ன என சிந்தியுங்கள். புறப்படுங்கள், தமிழ்நாட்டுக்கு பூட்டப்பட்ட விலங்கை உடைத்து சின்ன பின்னமாக்குங்கள். தமிழ்நாடு தமிழருக்கே, தமிழ்நாடு தமிழருக்கே, தமிழ்நாடு தமிழருக்கே.